டிரம்புக்கு கட்டுப்படாததால் வெனிசுவேலா தலைவர் மதுரோ தற்போது சிறையில் இருக்கிறார். ஆனால் அமெரிக்க அதிபராக ஜார்ஜ் புஷ் இருந்தபோது அவரை வெளிப்படையாக பிசாசு என விமர்சித்தது மட்டுமின்றி அமெரிக்காவுக்கு வாழ்நாள் முழுவதும் சிம்ம சொப்பனமாக விளங்கினார் வெனிசுவேலாவின் ஒரு தலைவர். அவர் பெயர் Hugo Chavez. அமெரிக்கா பரம எதிரிகளாக பார்த்த ஃபிடல் காஸ்ட்ரோ தொடங்கி சதாம் ஹுசேன், யாசர் அராஃபத் வரை அனைவரும் மறைந்த வெனிசுவேலா அதிபர் ஹியூகோ சாவேஸுக்கு நண்பர்களாக இருந்தனர். இவர்கள் அனைவரையும் ஒரு கூட்டணியாக சாவேஸ் இணைத்ததால் அவரை ஒரு ஆபத்தாகவே அமெரிக்கா கருதியது. ஒரு காலகட்டத்தில் வெனிசுவேலா தான் உலக எண்ணெய் வளத்தின் மையம் என்பதை ஷெல் பெட்ரோலிய நிறுவனம் கண்டறிந்து அந்த எண்ணெய் வளத்தை சுரண்டி லாபம் பார்த்தது. ஆட்சியாளர்களும் அவர்களுக்கு ஆதரவாக இருந்தனர். ஆனால் 1998ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டு வெனிசுவேலா அதிபரான சாவேஸ் எண்ணெய் வளத்தை நாட்டுடைமையாக்கி அதில் கிடைத்த பணத்தை நலத்திட்டங்களுக்காக செலவிட்டார். இதனால் வெனிசுவேலாவின் ஏழ்மை நிலை 22-இலிருந்து 8% குறைந்தது. கியூபாவுடனான நெருக்கம் காரணமாக அதிருப்தி அடைந்த அமெரிக்கா தனது ஆதரவு பெற்ற சில குழுக்கள் மூலம் சாவேஸின் ஆட்சியை கவிழ்த்தது. ஆனால் வீதிக்கு வந்து போராடத் தொடங்கிய வெனிசுவேலா மக்கள் 2 நாட்களில் மீண்டும் சாவேஸை அரியணை ஏற்றினர். இப்படி 2013ஆம் ஆண்டு அவர் புற்றுநோயால் மறையும் வரை அவரை மக்கள் கொண்டாடி கொண்டிருந்தனர். அமெரிக்கா எவ்வளவோ பொருளாதார தடைகளை விதித்தும் எதற்கும் சாவேஸ் அசைந்து கொடுக்கவில்லை. கடைசி வரை அமெரிக்க எதிர்ப்பு மனநிலையை கொண்டிருந்த அவர் புற்றுநோயால் 2013ஆம் ஆண்டு உயிரிழந்தார். அவரின் இறுதி ஊர்வலத்தில் 8 கிலோமீட்டர் தூரத்திற்கு மக்கள் திரண்டது இன்றும் மிகப்பெரிய வரலாறாக பார்க்கப்படுகிறது. ஆனால் மற்றொரு பக்கம் சோசியலிச கொள்கைகள் மூலமும் சர்வாதிகார அரசியல் மூலமும் வெனிசுவேலாவின் பொருளாதாரத்தை சிக்கலாக்கியவர் சாவேஸ் என்ற விமர்சனமும் அவர் மீது வைக்கப்படுகிறது.